நாம் இப்போது அனுபவிப்பது திருத்தங்கல் திவ்யதேசத்திலிருந்து. சிவகாசிக்கு அருகிலே, இப்பக்கத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அருகிலே சிறு குன்றின் மேல் அமைந்துள்ளது இத்திருத்தலம். இந்த மலைக்கு தங்கால மலை என்று சொல்லுகிறார்கள். இங்கே குடைவரை கோவிலுக்குள்ளே ரங்கநாதரும் பள்ளி கொண்டு சேவை சாதிக்கிறார். இந்த பக்கத்தில் பாபங்களை நாசம் பண்ணக்கூடிய பாப விநாசினியான புஷ்கரணி, புஷ்கரணிக்கு எதிர்த்தாற் போலே பள்ளி கொண்டு ரங்கநாதர் மலையை குடைந்து உள்ளுக்குள்ளே சேவை சாதிக்கிறார். இந்த ரங்கநாதருக்கு அருகிலேயே புரூரவ சக்கரவர்த்தியும் விக்கிரக ரூபத்தில் இருக்கிறார். இவரை பற்றி ஒரு வரலாறு வழங்குகிறது. புத கிரகம், புதன், அந்த புதனுடைய பிள்ளையான புரூர சக்கரவர்த்தி இவ்விடத்துக்கு வந்து பெருமாளை தரிசித்து இங்கே எழுந்தருள வேண்டும்னு பிரார்த்தித்து இங்கிருந்து கொண்டே தபஸ் பண்ணி பெருமானுடைய சேவை கிட்ட பெற்றார் என்றும் கேள்விப்படுகிறோம். மற்றொரு விதத்தில் இந்த சக்கரவர்த்தி ராமனுக்கு பல ஆண்டுகள் பல வருஷங்கள் முற்பட்டவர். ராமனுடைய மூதாதையர்களுள்ளே ஒருத்தர். அவரும் இவ்விடத்திலே இருக்கிறார். ராமனாலே பூஜிக்கப்பட்ட விக்கிரகம்தான் ரங்கநாதனுடைய விக்கிரகம். அந்த ரங்கநாதனே தான் உள்ளுக்குள் சேவை சாதிக்கிறார். ஆக நாம் ஏற்கனவே தாயார் சன்னதி சேவித்தோம். நின்ன திருக்கோலத்தோடே செங்கமலத்தாயார் காட்சி கொடுக்கிறாள். பக்கத்திலே ரங்கநாதருடைய சந்நிதி. இந்த தளத்துக்கு மேல் தளத்துக்கு போனோம் என்னால் நின்ன திருக்கோலத்தில் இந்த ஸ்தலத்துக்கே உரிய பெருமாள் அழகிய வரணத்திலே நின்று சேவை சாதிக்கிறார். அது என்னங்கிறத நாம அப்புறம் அனுபவிக்கலாம். ஆக திருத்தங்கல், இது இருப்பது தங்கால மலை. தங்கால மலைன்னு ஏன் பேர் ஏற்பட்டதுன்னு சொல்லுகிறார்கள். தங்கும் ஆலிலை மலை. ஆலிலை இங்கேயே மலையாக தங்கிற்று. பெருமாள் எப்பொழுதும் ஆலிலை தளிரிலே துயில் கொள்கிறான் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆதிசேஷனே துயில் கொள்ளுகிறான் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்ப ரெண்டு பேரும் படுக்கை ஸ்தானம் தானே. அந்த ஆதிசேஷனுக்கும் ஆலிலைக்கும் ஒரு போட்டி ஏற்பட்டு எம்பெருமானிடத்திலே சென்று எங்களுக்குள் யார் உனக்கு பிடித்தமான படுக்கை என்று கேட்க ஆதிசேஷன் பெருமான் சொல்ல, எனக்கும் அந்த நில வேணுமே என்று ஆலிலை வேண்டிக் கொண்டது. நீ சென்று திருத்தங்கலிலே மலை ரூபத்தில இருந்து என்னை குறித்து தவம் பண்ணு, அப்போது நான் அங்கு வரப்போகிறேன். திருக்கல்யாண திருக்கோலத்திலே உஷை, அனிருத்தன் இவர்களை கண்டு அங்கே அருள் பாலிப்பதற்காக நின்று இருக்க போகிறேன். அப்போது உன்மேலேயே நிற்கிறேன், நீ அங்கே மலையாக தங்கியிரு என்று ஆலிலையை பார்த்து எம்பெருமான் தெரிவித்தானான். ஆலிலை தங்கும் மலையானபடியாலே தங்காலமலை என்று இதற்கு பெயர் ஏற்பட்டது. பேர் தங்காலமலை. திவ்யதேசத்தின் பேர் திருத்தங்கல். பெருமானுடைய பேர் நின்ற நாராயணன். இது ஒரு ஆச்சரியமான சன்னிவேசம். ஒரு சிறு குன்றுக்கு மேலிலே குடைவரை கோயிலாக இது ஒரு சிற்ப நுட்பம் வாய்ந்திருக்கும் திருக்கோயிலாகவும் விளங்குகிறது. இங்கிருந்து கொண்டு இனி பகவானுடைய பிறவியன் பயன் என்னன்னு பார்ப்போம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்லோகம் 4வது அத்தியாயம் 8வது ஸ்லோகம். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. யுகே யுகே யுகந்தோறும், சம்பவாமி பிறக்கிறேன். எதற்காக பிறக்கிறேன்? பரித்ராணாய சாதூனாம், சாதூனாம் பரித்ராணாய, சாதுக்கள் நல்லோர்கள், பரித்ராணாய திராணம் பண்ணுதல் காத்தல், பரித்ராணாய நன்னாக காத்தல், பரித்ராணாய சாதூனாம். விநாசாய ச துஷ்கிருதாம், துஷ்கிருதாம் விநாசாய ச தீயோர்களை அழிக்கும் பொருட்டும், துஷ்கிருதிகள் தவறான நடத்தை கொண்டோர் தீயோர்கள், தீய வழியிலே செல்பவர்களை முடிக்கும் பொருட்டும், தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய தர்மத்தை ஸ்தாபிப்பதற்காக நிலைநிறுத்துவதற்காக, சம்ஸ்தாபனார்த்தாய நன்றாக தன் இயல்போடே நிலைநிறுத்துவதற்காக, தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே நான் யுகந்தோறும் பிறக்கிறேன். கீழ் ஸ்லோகத்துக்கும் இந்த ஸ்லோகத்துக்கும் தொடர்பு பாருங்கோ. யதா யதாகி தர்மஸ்ய கிளானி பவதி பாரத ததாத்மானம் சிருஜாம்யகம். எப்பப்போது தர்மத்துக்கு தலைக்குனிவு ஏற்படுகிறதோ அப்பப்போது. இந்த ஸ்லோகத்தில் சம்பவாமி யுகே யுகே யுகந்தோறும் பிறக்கிறேன். ஆக எப்பப்ப தோன்றுகிறதோ, யுகந்தோறுமோ ஆண்டு தோறுமோ நாள் தோறுமோ, எப்படியும் இன்ன நியமனம் இல்லாமல், அதாவது இன்ன நியமம் இல்லாமல், இப்படிங்கிற வரையறை இல்லாமல் எப்போது தோற்றுகிறதோ எம்பெருமான் பிறக்கிறான். இதுக்கு யாரும் உதவி பண்ண வேண்டிய தேவை அவனுக்கு கிடையாது. அவரே தான் முடிவெடுக்கிறார், அவரே தான் பிறக்கிறார். ஆக மூன்று பயன்களுக்காக பிறக்கிறேன். சாதுக்களை ரட்சிப்பதற்காக, துஷ்டர்களை முடிப்பதற்காக, தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக, இம்மூன்று பயன்களுக்காக பிறக்கிறேன். நாம் பிறக்கிறோம், பயன் யாது? நாம பிறந்து நம்முடைய பாபங்களை கழிக்கிறோம், புண்ணியங்களை கழிக்கிறோம். பிறவி எடுப்பதே சேமித்து வைத்திருக்கிற பாப புண்ணியங்களுடைய பலத்தை அனுபவித்து அதை கழிப்பதற்காக. அப்ப மறுபடியும் பிறக்க தேவையில்லையே என்று நமக்கு தோணும். ஆனா இந்த பாப புண்ணியங்களை கழிக்கிறதுக்கு வாழற இல்லையோ, வாழற சமயத்துல வேலை சில பாப புண்ணியங்களை சம்பாதிச்சிடுறோம். அதற்காகத்தான் மறுபடியும் பிறவி எடுக்கிறோம். இப்படி சுத்தி சுத்தி வாழ்ந்து துன்பப்படுகிறோம். இப்ப கண்ணன் ஒருவேளை இப்ப பிறந்திருந்தா கண்ணனாக பொய் சொன்னாரே, மாலாய் பிறந்த நம்பியை மாலே செய்யும் மணாளனை ஏலா பொய்களுரைப்பானை இங்கே போத கண்டீரேன்னு ஆண்டாளுடைய ஆச்சரியமான பாசுரம். பொய் சொன்னார், பொய் சொன்னதுக்கு குற்றம் உண்டே. ஒருவேளை அதை அனுபவிக்கிறதுக்காக அடுத்த பிறவி எடுக்கிறோம்னா அல்ல.
ஏன்னா கர்மத்தின் அடியாக அவன் பிறப்பதே இல்லைன்னு பார்த்தோம். இப்ப சொல்றது கர்மத்தை தொலைப்பதற்காகவும் அவன் பிறப்பதில்லை. கர்மா பகவானை தட்டாது, அது நம்மைத்தான் தட்டும். ஒரு சந்தேகம் வரும், சட்டம் இயற்றுபவனும் சட்டத்துக்குட்பட்டவன் தானே, அது உலக இயல்புக்கு ஒத்து வருமே தவிர கடவுளிடத்தில் ஒத்து வராது. மேலும் சட்டத்துக்காகட்டும் மற்ற பேருக்காகட்டும் அப்பாற்பட்டவன் எம்பெருமான், அவர் உட்பட தேவையில்லை. மேலும் ஒரு நாளும் தவறும் புரிய மாட்டார். அவர் சட்டத்துக்குட்பட வேண்டாம்ங்கிறதுக்காக கொடுங்கோல் ஆதிக்கம் பண்றவரா? எத்தனை தூரம் அன்போடே நம்மை பாதுகாக்கிறான் எம்பெருமான். நாம தவறான வழியில போகும்போது அவர் திருத்துகிறார், அவர் என்னமா தவறான வழியில போவார்? அதனால இந்த கேள்விக்கே இடம் கிடையாது. சாதுக்களை ரட்சிக்க, துஷ்டர்களை முடிக்க, தர்மத்தை நிலைநிறுத்த நான் பிறக்கிறேன். ஆனா அர்ஜுனா, நீ பிறப்பது உன்னுடைய பாவத்தையும் புண்ணியத்தையும் தொலைத்துக் கொள்ளுவதற்காக. அப்ப உன் பிறவிக்கும் என் பிறவிக்கும் எவ்வளவு நெடுவாசி, எத்தனை வேறுபாடு இருக்கிறதுங்கிறத கண்டுகொண்டாயா என்று ஆறாவது கேள்விக்கு பதில் தெரிவிக்கிறான். இப்ப இந்த ஸ்லோகத்தினுடைய கருத்தென்னான்னு பார்ப்போம். சாதுக்களை ரட்சிப்பதற்காக. சாதுக்கள்னா யாரு? நாம் செய்வோம், மூலையில ரொம்ப சாதுவா உட்கார்ந்துருக்கார் அப்படிங்கிறவன் சாதுவா? ஒண்ணு வேலை வெட்டி பார்க்க மாட்டார், ஒண்ணுமே தெரியாது, சூதுவாது தெரியாது, சௌக்கியமா இருப்பார். இப்படின்னு இருக்கிறவர்களை பத்தி இங்க சாதுன்னு சொல்லப்படலை. சாதுன்னு ஆற சொல்லுகிறார்னால் பெருமானையே நினைத்து பக்தி தலையெடுத்து அடியார்களுக்கு உதவி புரிய வேண்டும்ங்கிற எண்ணத்தோடே நேர்மையோடே பொய் பேசாமல் தன்னுடைய வர்ண ஆசிரம தர்மங்களை விட்டுவிடாமல் யார் ஒருத்தன் செய்து கொண்டே இருக்கிறானோ, பிறர்க்காக வாழ்ந்து தனக்காக வாழாமல் புறம் கூறாமல் நாட்காலே நீராடி மையிட்டெழுதி மலரிட்டு நாம் முடியாமல் இதெல்லாத்தையும் செய்யாமல் நாட்காலே நீராடுதல், ஐயமும் பிச்சையும் ஆண்தனையும் கை காட்டுதல், யாருக்கு துன்பம் ஏற்பட்டாலும் எந்த ஜீவராசியா இருந்தாலும் ஓடி போய் உதவுதல், இதெல்லாம் யாரிடத்துல இருக்கோ? விஷ்ணு புராணத்திலே பராசர மகர்ஷி தெரிவிக்கிறார். யாரொருத்தன் ந சலதி நிஜவர்ண தர்மதோயே, யாரொருத்தன் தன்னுடைய தர்மத்திலிருந்து பெறளமாட்டானோ, சமமதி ராத்மசுகிருத் விபக்ஷபக்ஷே, தன்னை விரோதியை என்று பார்க்காமல் எல்லாரும் தனக்கு வேண்டியவர்கள் என்று யார் நினைக்கிறானோ, பிரகலாதன் நினைத்தானே. அப்பா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு வச்சார். முதல் நாள் பிரகலாதன் போனான். மறுநாள் காலை போக மாட்டேன்னு பிடிவாதம் பிடித்தான். தந்தை ஹிரண்யகசிபு பிள்ளையை பார்த்து கேட்கிறார், ஏன் போக மாட்டாய்? நான் அங்கு சென்றால் இன்னார் வேண்டியவர்கள் இன்னார் வேண்டாதவர்கள்னு சொல்லிக் கொடுக்கிறார்கள், அசுரர்கள்லாம் வேண்டியவர்கள் தேவர்கள்லாம் வேண்டாதவர்கள்னு சொல்லிக் கொடுக்கிறார்கள். என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. லோகத்தில் இருக்கிற எல்லாரும் வேண்டியவர்கள்னு தான் என் மனசுக்கு தோன்றதே தவிர இன்னார வேண்டாதவன் நான் எப்படி விளக்க முடியும் என்று அந்த சிறு வயதில் குழந்தை பேசினான். இப்படி இருக்கிறவன் தான் சாதுன்னு சொல்லுகிறார்கள். யார் ஒருத்தன் மனத்தையும் வாக்கையும் கருமத்தையும் பகவானிடத்திலே நிலைநிறுத்தி அவனுடைய சரித்திரங்களை கேட்டு குரல் தழுதழுத்து போகிறானோ அந்த பக்தன்தான் சாது. அவனை விட்டு பிரிந்து யாராலே ஒரு நிமிஷ பொழுது தாங்க முடிவதில்லையோ அவன்தான் சாது. அடியார்களுக்கும் பிறர்க்கும் எல்லாருக்குமாக நன்மையே எவனொருத்தன் நினைக்கிறானோ அவன்தான் சாது. பரித்ராணாய சாதுனாம். ஆழ்வார்கள் என்ன தெரிவித்தார்கள்? பகவான் அனுபவித்து நின்னவாறும் இருந்தவாறும் கிடந்தவாறும் நினைப்பரியன ஒன்னலா உருவாய் அருவாய நின் மாயங்கள் நின்னு நின்னு நினைகின்றேன் உன்னை எங்கனம் நினைகிற்பன். உன்னை நினைக்கணும்னு ஆரம்பிக்கச்சேவே உள்ளம் உருகுகிறது, கண்கள்ல இருந்து தண்ணீர் இருக்குகிறது. ஆக்லாத சீத நேத்ராம்புகு புலகீகிருத காத்திரவான் சதா பரகுணாவிஷ்டா திரஷ்டவ்யா சர்வதேகிபிகி. பகவானை நினைத்து கண்ணீர் உகுத்து கால் எழாமல் கை எடக்க முடிக்காமல் பேசறதுக்கு வாய் எழாமல் மயிர்கூச்செறிந்து யார் காணப்படுகிறானோ அவனன்னோ சாது. குலசேகரர் சாதித்தார், தேட்டருந்திரல் தேனினை தென்னரங்கனை திருமாதுவாழ் வாட்டமில் வனமாலை மார்பனை வாழ்த்தி மால்கொள் சிந்தையராய் ஆட்டமேவி அளந்தழை தயர் வைதும் மெய்யடியார்கள் தம் ஈட்டங்கண்டிடக் கூடுமேல் அதுகாணும் கண்பயனாவதே. மெய்யடியார்கள் என்னொரு கூட்டத்தை குறிப்பிடுகிறார். பகவானை பத்தி நினைத்து அவனுடைய கதைகளிலே உருகி யாரொருத்தன் தன்னுடைய நேர்மையான கடமையை புரிகிறானோ, தன்னுடைய மார்க்கத்திலிருந்து பெறலாமல் இருக்கிறானோ அவன்தானே சாது. அந்த சாதுக்களை ரட்சிப்பதன் பொருட்டும் அவர்களை காப்பதற்காக இட்ட காலிட்ட கைகளாயிருக்கும் எழுந்துலாய் மயங்கும் கைகூப்பும் கடமே காதலென்னு மூர்ச்சிக்கும் கடல்வண்ணா கடியை காணென்னும் வட்டவாய் நேமி வலங்கையாவென்னும் வந்திடா என்னன்னே மயங்கும் சிட்டனே செழுநீர் திருவரங்கத்தாய். இது நம்மாழ்வாருடைய பாசுரம். திருவரங்க தெம்பெருமானுக்காக பெருமானை நோக்கி கை கால் அசைக்க முடியாத பக்தன் கிடக்கிறான். நினைத்து நினைத்து துன்புறுகிறான். காரியத்தை செய்தல நிறைய சக்தி உண்டு, சாமர்த்தியம், சுறுசுறுப்பு எல்லாம் உண்டு. ஆனா பெருமான் நினைத்த உடனே தழுதழுக்கிறானே, அவனுக்காக எத்தையும் செய்ய தயாராக இருக்கிறானே, அந்த பக்தர்கள் அந்த கர்மயோகிகள் தான் சாதுக்கள். ஆக சாது பரித்ராணத்துக்காகவும் அடுத்து துஷ்ட நிரசனத்துக்காகவும் துஷ்டர்களை முடிக்க. பகவானுக்குன்னு யாருமே விரோதிகளே கிடையாது. அவர் ஆற இப்ப கொல்ல போறார். நான் ஒருத்தரோட சண்டை போடணும்னா சமமா இருக்கிறவாளோட சண்டை போடலாம். நான் எங்கேயோ இன்னொருத்தர் எங்கேயோ இருக்கார் கீழேன்னு வச்சுங்கோ, அவரோட சண்டை போட்டா எனக்கு தான் பெருமை குறைஞ்சு போடும் என்ன நம்மிலேயே சிலர் சொல்றோம். பகவான் திருமால் போய் யாரோட சண்டை போட போறார்? தேவையே இல்லை. அப்ப தன் அடியார்களுக்கெல்லாம் யார் பகைவர்களோ அவர்களை பகைவர்களாக கொல்லுகிறான். ஆழ்வாரே இதை பாசுரத்துல தெரிவிக்கிறார். அடியார்க்கு தீமகள் எதை ஆறாருக்கு செய்கிறான்? அசுரர்க்கு தீமகள் செய் குந்தா, அதாவது செய்குந்தா வரும் தீமை உன் அடியார்க்கு தீர்த்து அசுரர்க்கு தீமகள் செய் குந்தா, உன் அடியார்களுடைய துயர்களை அத்தனையும் தொடைக்கிறாய்.
அவர்களுக்கு யாரெல்லாம் பகைவர்களோ அவர்களை துன்பத்துக்கு ஆளாக்குகிறாய். எதற்காக? இவர்களிடத்தில் அபச்சாரப்பட்டார்களேங்கிறதுக்காக. வெண்ணரகம் சேராவகையே சில குனித்தான். ராவணாதிகள் மாண்டு போனார்கள், கரதூஷணாதிகளை முடித்தான், கும்பகர்ணனை முடித்தான், இந்திரஜித்த லக்ஷ்மணனை கொண்டு முடித்தான். இத்தனை பேரும் முடிய எது காரணம்? அடியார்களிடத்தில் அபச்சாரப்படுகிறார்களே, ரிஷிகளை சரிவர இருக்க விடலே, தர்மத்துக்கு புறம்பாக நடக்க தொடங்கினான், சீதையை கவர்ந்து போனான், இந்த காரணத்துக்காகத்தானே முடித்தான். அதே போல் கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே கம்சன்கிற விரோதியை முடித்தான். தனக்கா கோபர்கள் அத்தனை பேருக்கும் கோகுலத்துக்கே இவர்களை சரிவர வாழ விடாதபடியால தானே முடித்தான். ஆக பரித்ராணாய சாதூனாம் விநாசாயச்ச துஷ்கிருத்தாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய. முதல்ல இருக்கிற ரெண்டு நடந்தா மூணாவது தானே நடந்துரும். நல்லோர்களும் வாழ்ந்து தீயோர்களும் பூமியில இல்லைன்னு வச்சுங்கோ, அப்ப தர்மம் இருந்துதானே தீர வேண்டும். தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே, யுகந்தோறும் பிறக்கிறேன். ராமானுஜர் தன்னுடைய உரையில தெரிவித்தார். எங்க இருக்கானோ அந்த ஸ்ரீவைகுண்டத்துல இருந்துட்டே தீயோர்களை கொன்னுடலாம், கஷ்டமே இல்லை, அதுக்கு பிறக்க வேண்டிய தேவையில்லை. ஸ்ரீவைகுண்டத்துல இருந்து கொண்டே தர்மத்தை ரட்சித்து விடலாம், அதுக்கும் பிறக்க வேண்டிய தேவையில்லை. ஆனா பகவான் பிறக்கிறதுக்கு எது தெரியுமோ உண்மையான தேவை? சாதுக்களை ரட்சிப்பது. அப்படின்னா என்னன்னு ஒரே நிமிஷத்துல பாத்துருவோம். கஜேந்திராழ்வான் கூக்குரலிட்டான். வைகுண்டத்திலேருந்து பெருமாள் வேகமா கருடன்ல ஏறி வந்தார், முதல மேல் சீறி வந்தார், முதலைய முடித்தார், கருடனோட கூட வந்து கஜேந்திரனை ரட்சித்தார். உண்மை. முதலைய ஸ்ரீவைகுண்டத்திலிருந்தே கொண்டிருக்கலாம், தர்மத்தை ஸ்ரீவைகுண்டத்திலிருந்தே ரட்சித்திருக்கலாம். ஆனா யானை உன்னை சேவிக்கணும்னு ஆசைப்பட்டது இல்லையோ, அந்த ஆசை ஸ்ரீவைகுண்டத்திலிருந்திருந்தா நிறைவேறி இருக்காதே. நான் கையில தாமரையை பறிச்சுட்டேன், அந்த தாமரையை உன் திருவடிகள்ல சேர்க்க வேண்டும், சேர்த்து தரிசிக்க வேண்டும். அதற்கு பெருமாள் நேரம் வந்தா தானே நடக்கும். அதற்காகத்தான் கீழே பிறக்கிறான், அவதரிக்கிறான், நம்மோடு ஒக்க இருக்கிறான் என்று ராமானுஜர் தெரிவித்தார். ஆக பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே என்று 8வது ஸ்லோகத்தை தெரிவித்தான். இத்தோட 6 கேள்வி பதில்கள் முடிவுறுகின்றன. என்னங்கிறத மறுபடியும் ஒரு தடவை பார்த்துட்டு அடுத்தது ரொம்ப ஆச்சரியமான ஸ்லோகம், அதை அடுத்த நாள் சந்திக்கும் போது பார்ப்போம்.